வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி தினம்தோறும் ஓகேங்களா TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட 5 5 மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள். When 240 is decreased by 15%, what will you get? ஓகேங்களா, 240 என்ற எண் 15% குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும்? ஓகேங்களா, ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. 240 நீங்கள் வாய்க்கணக்காக போட்டால் கூட இந்த சம்முக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா, வாய்க்கணக்காகவும் போடலாம், ப்ரொசீஜர் படியும் போடலாம், ரெண்டுத்தையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 240 15% குறைக்கணுமா? ஓகேங்களா, அப்போ 240 ஃபஸ்ட்டு 15% எவ்வளவுன்னு நமக்கு தெரியணும். ஓகேங்களா, 240 15%ன்றதுனால சதவீதம் வரத்தால் கீழே என்ன போடுற, டிவைடட் பை 100. ஓகேங்களா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அழிச்சிட்டோம். ஓகேங்களா, மேலே 15 இருக்குது, கீழே 10 இருக்குது. 3 3 5 15, 2 5 10. ஓகேங்களா, திரும்ப இந்த 2 எடுத்துகிட்டு போய் 24 அடிச்சுன்னா 12. ஓகேங்களா, அப்போது பேலன்ஸ் நமக்கு என்ன தான் கிடச்சிருக்கு, 12 3. ஓகேங்களா, 12 × 3 கிடச்சிருக்கு. 12 3 எவ்வளோ, 36. ஓகேங்களா, 12 3 36. அப்போ 240 36 போச்சுன்னா எவ்வளோ வரும், 204 வருங்களா? அப்போ இதுதான் 240 15% குறைக்கப்பட்டால் வர ஆன்சர். அப்போது ஆப்ஷன் பி 204. ஓகேங்களா, 204 is the right answer. இதுவே நம்ம வாய் கணக்காக எப்படி போடலான்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை, சிம்பிள். 240ங்களா, 240ன்றது 100%. ஓகேங்களா, 10%னா என்னென்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா அது 10%. அப்போ 240ல் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா 24, இது வந்து 10%. ஓகேங்களா, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா அது 10% மாறிடும். ஓகேங்களா, இப்போது கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, 15%. அப்போ 10% 24னா அதில் பாதி 5% எவ்வளோவா இருக்கும், 12ஆக இருக்கும். ஓகேங்களா, அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா 15% வருங்களா? 10% ஒரு 5% ரெண்டுத்தையும் கூட்டினா அப்போ 24ஐயும் 12ஐயும் கூட்டினா 36. ஓகேங்களா, அப்போ 240ல் 36 போச்சுன்னா 204. ஓகேங்களா, இப்படி வாய் கணக்காகவும் நீங்கள் ஆன்சரை போடலாம். ஓகேங்களா, அடுத்த கேள்வி பாருங்கள், அதுவும் ஒரு சதவீத கணக்கு தான். 4% of 400 minus, ஓகேங்களா, இது minus 2% of 800 equal to what? ஓகேங்களா, 400இன் 4% மைனஸ், ஓகேங்களா, 800இன் 2% ஈக்குவல் டு என்ன? இதுதான் கேள்வி. ஓகேங்களா, இப்போ பாருங்கள், 400ல் ஃபஸ்ட்டு நம்ம 4% கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, சதவீதம்னு வந்ததால் டிவைடட் பை 100 மைனஸ் 800ல் 2%, 800 2%, அப்போ என்ன வரும், 2/100. ஓகேங்களா, ஏன்னா சதவீதம் கொடுத்ததால் கீழே 100 பண்ணணும். ஓகேங்களா, பாருங்கள், 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல், இங்கேயும் 2 ஜீரோக்கு 2 0 கேன்சல். இப்போது கீழே எதுவுமே இல்லை. ஓகேங்களா? எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. 1 மட்டும்தான் இருக்குது. மேலே பாருங்கள், 4 இன்ட்டு 4 என்ன வரும்? 16 மைனஸ் இந்த பக்கம் 8 இன்ட்டு 2 அதுவும் என்ன வரும்? 16. அப்போ 16 மைனஸ் 16 0. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி 0. ஓகேங்களா? 4% ஆஃப் 400 மைனஸ் 2% ஆஃப் 800 ஈக்குவல் டு 0. 400இன் 4% மைனஸ் 800இன் 2% எவ்வளோனா 0. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். A man has 532 flower pots. He wants to arrange them in rows such that each row contains 21 flower pots. <coughs> Find the number of completed rows. ஒரு நபரிடம் 532 பூத்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினால் எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் என காண்க. ஓகேங்களா? எத்தனை வரிசைகள்? அவர்கிட்ட 532 பூத்தொட்டி இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக 21 வரிசையில் வைக்க போகிறாரு. ஓகேங்களா? அப்படி வச்சா எத்தனை, ஒரு வரிசைக்கு 21 பூத்தொட்டிகள் வைக்க போகிறார். ஓகேங்களா? அப்படி வச்சா இந்த 532 பூத்தொட்டிகளை எத்தனை வரிசையில் நம்ம அடுக்கலாம்? ஓகேங்களா? அப்படின்றத தான் கேட்டிருக்காங்க. முழுமையாக. ஓகேங்களா? கொஸ்டினை நல்லா கவனிக்க. அடுக்க விரும்பினால் எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது ஒன்றுமே இல்லை, 532 21ஆல் வகுத்தனா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? பார்க்கும்போதே 21 இருக்குது. கண்டிப்பாக இது ஏழாவது வாய்ப்பாடில் வகுப்படணும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், 3 7 21, இது அடித்தோன்னா 7 7 49ங்களா? பேலன்ஸ் 4 42, 7 6 42. அப்போ 76/3ன்னு கிடைக்குது. 3ஆல் அடித்தோன்னா என்ன வரும்? 25 2 75. ஓகேங்களா? பாயிண்டில் வரும். ஓகேங்களா? பேலன்ஸ் 76 இருக்குங்களா? 3ல் அடித்தோன்னா 25 3 75, பேலன்ஸ் 1 இருக்கும். திரும்ப 3 3 9 25.33333ன்னு போகும். ஓகேங்களா? அப்போது முழுமை பெறணும்னா எத்தனை செடிகள் வைக்கணும், எத்தனை பூத்தொட்டிகள் வைக்கணும்னா 25 பூத்தொட்டிகள் வைத்தா வரிசை வச்சோன்னா கரெக்டாக வரும். எத்தனை? 532 பூந்தொட்டிகள். ஓகேங்களா? 25 வரிசையில் முழுமை பெறும். ஒரு வரிசைக்கு 21 பூந்தொட்டி வைக்கிறாங்க. அப்படி வச்சோன்னா 25 வரிசையில் முழுமை பெறும். அப்போ ஆன்சர் 25. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். ஓகேங்களா? எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் நிறைய முறை இந்த ஸ்டேட்மெண்ட் மாதிரியான கேள்விகள் வரும். இதுக்கு நம்ம புரிதல் இருந்தால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினை பாருங்கள். LCM is not always dash the largest of the given numbers. இல்லை, புரிதல் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் இந்த கேள்விக்கு நம்மளால் விடையளிக்க முடியும். இல்லை, மீசிமா ஆனது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட டேஷ் இருக்காது. ஓகேங்களா? கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். LCM is not always, always இல்லை, not always. ஓகேங்களா? எப்பவும் இருக்காது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். 2 3. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர், இதில் பெரிய எண் எது? 3. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பரில் ஓகேங்களா? பெரிய எண்ணை விட வரப்போகிற எல்சிஎம் வேல்யூ எப்படி இருக்காது அப்படின்றது தான் கேள்வி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிச்சோன்னா எப்படி இருக்காதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், 2 3 இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுப்போம். 2 நம்பர். ஓகேங்களா? ரேண்டமாக ஒரு 2 நம்பர், இதில் பெரிய நம்பர் 3. இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டோன்னா 1 3, திரும்ப மூணாவது வாய்ப்பாடில் போட்டோன்னா 1 1. அப்போ எல்சிஎம் வேல்யூ என்ன வருது? 6. ஓகேங்களா? எல்சிஎம் வேல்யூ 6ன்னு வருது. ஓகேங்களா? மீசிமா 6. இதில் நம்ம எடுத்துருக்கிற பெரிய எண், ஓகேங்களா, லார்ஜஸ்ட் எண் எதுன்னு பார்த்தோன்னா 3. ஓகேங்களா? இப்போது கொஷினுக்கு வரணும். மீசிமா ஆனது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் எல்சிஎம் ஆனது கொடுக்கப்பட்ட எண்ணில் பெரிய எண் என்ன? 2 3. இதில் பெரிய எண்ணாக நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா 3 எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அந்த பெரிய எண்ணை விட எப்படி இருக்காது, எல்சிஎம் என்ற வேல்யூ அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போது எப்போதுமே சரி 2 நம்பர் கொடுத்தா அதில் பெரிய நம்பரை விட எல்சிஎம் வேல்யூ குறைவாக இருக்காது, எப்பவுமே எல்சிஎம் வேல்யூ அதிகமாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? 2 நம்பருக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம்னா அதில் பெரிய நம்பரை விட வரப்போகிற எல்சிஎம் வேல்யூ எப்படி தான் இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது கொஷினில் எப்படி கேட்டிருக்காங்க? ஆனால் கொஷினில் வேறு மாதிரி கேட்டிருக்காங்க. மீசிமானது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட எப்படி இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்சிஎம் ஆனது பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது, ஏன்னா எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தா கேள்வியில் நம்ம பெரியதாக இருக்கும். ஓகேங்களா? கொஷினில் இங்கே எல்சிஎம் is always அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா greater than the largest of given number அப்படின்னு போட்டிருக்கணும். ஆனால் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா not always. ஓகேங்களா? எப்படி இருக்காது அப்படின்னு கேட்டோன்னா சின்ன வேல்யூவாக இருக்காது. வரப்போகிற எல்சிஎம் வேல்யூ எப்பவுமே பெருசாக தான் இருக்கும் பெரிய எண்ணை விட. பெரிய எண் நம்ம வேறு எந்த எண் கூட எடுத்துக்கலாம், வேறு எந்த எண் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ 4 5 நம்ம எடுத்து போட்டுக்கினா கூட பாருங்கள், இப்போ ஒரு 4 5. ஓகேங்களா? இப்போ இந்த 2 நம்பர் எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? நாலாவது வாய்ப்பாடில் 1 5, அஞ்சாவது வாய்ப்பாடில் 1 1. அப்போது எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு? 4 5 20. ஓகேங்களா? இது எல்சிஎம் வேல்யூ. இதில் பெரிய எண் என்ன? 5. அப்போது எப்பவுமே எல்சிஎம் வேல்யூ தான் பெருசாக இருக்கும். அப்போ எப்படி இருக்காதுன்னா எல்சிஎம் வேல்யூ எப்பொழுதுமே பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது. ஓகேங்களா? புரிஞ்சிச்சிங்களா? கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? குறைவாக இருக்காது. ஓகேங்களா? எல்சிஎம் வேல்யூ எப்பவுமே 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பரில், ஓகேங்களா, 2 நம்பராக இருக்கட்டும் 3 நம்பராக இருக்கட்டும், அதில் பெரிய எண்ணை விட எப்போதுமே அதிகமாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது எப்படி இருக்காதுன்னு பார்த்தோன்னா குறைவாக இருக்காது, பெரிய எண்ணை விட வரப்போகிற எல்சிஎம் வேல்யூ குறைவாக இருக்காது. இல்லை, அடுத்த கேள்வி, A is to B equal to 7:13, B is to C equal to 65:25. Find the ratio of A is to B is to C is. AB BC இதோட விகிதம் கொடுத்துருக்காங்க. A is to B is to C இதோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கணக்குகள் வந்தாலே, இந்த மாதிரி AB BC, ஓகேங்களா, இந்த மாதிரி ரேஷியோவில் வந்தாலே நம்ம என்ன பண்ணோம்னா தனியாக ABC, ஓகேங்களா, D கொடுத்துருந்தா D வரலும் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம கொஷினில் C வரலும் தான் இருக்குது, அதனால் C வரைக்கும் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ பாருங்கள், ஏக்கு என்ன வேல்யூ இருக்குது? 7. பிக்கு என்ன வேல்யூ இருக்குது? 13. ஓகேங்களா? அது ஏக்கு நேராக 7, பிக்கு நேராக 13 இப்படி போட்டோங்களா? அதே மாதிரி பாருங்கள், இங்கே அதே மாதிரி ரேஷியோ இருக்குங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது பிக்கான வேல்யூ, ரெண்டாவது இருக்கிறது சிக்கான வேல்யூ. அப்போது பிக்கு 65, சிக்கு 25. ஓகேங்களா? இப்படி போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே ஒரு டேஷ் இருக்குங்களா, இங்கே ஒரு வெற்றிடம். ஓகேங்களா? இங்கே ஒரு கேப் இருக்குது, இங்கே ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே எடுத்து போட்டுக்கணும். ஓகேங்களா? கீழே இருக்கே 25 இருக்கே, இதை போடக்கூடாதுன்னா இதை போடக்கூடாது. ஓகேங்களா? பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் போடணும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேப் இருக்குங்களா, இங்கேயும் பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை தான் போடணும். மேலே 7 இருக்கேன்னு சொல்லிட்டு 7 எடுத்து இங்கே போடக்கூடாதுன்னா போடக்கூடாது. ஓகேங்களா? பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை தான் போடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்கேன்னு இதுவும் பக்கத்தில் தானே இருக்கேன்னு இதை போடக்கூடாது. ஓகேங்களா? அந்த ரோலை, ஓகேங்களா, அந்த ரோலை இந்த ரோலை பக்கத்தில் எது இருக்கோ அதுதான் இந்த இடத்துல வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரோலை எது இருக்கோ பக்கத்தில் அந்த வேல்யூ தான் போடணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோன்னா, மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதையும் பெருக்கணும். ஓகேங்களா? 65 × 7, 13 × 65, 13 × 25, இதெல்லாம் எடுத்து இங்கே ரேஷியோலாம் நம்ம எழுதிக்கணும். ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறதே ரேஷியோ வேல்யூ, அப்போ இங்கேயும் ரேஷியோ வரும். ஓகேங்களா? கொடுத்துருக்கிற வேல்யூவை இப்போ ரேஷியோவில் எழுத போகிறோம். ஓகேங்களா? 65 × 7, 65 7ஐயும் பெருக்குனா என்ன வரும்? 7 5 35, பேலன்ஸ் 3, 6 7 42, 42 45. ஓகேங்களா? 7 5 35. ஓகே, அப்போது 455 ஃபஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? 7 5 35 3 42 45. அடுத்த வேல்யூ என்ன வரப்போகுது? 65 × 13. ஓகேங்களா? 65 × 13, ஐ 3 5, பேலன்ஸ் 1, 6 3 18 19, ஓர் 5 5, ஓர் 6 6, ஓர் 6 6, அப்போ 5 9 5 14, பேலன்ஸ் 1, 6 7 8, அப்போ 845. அடுத்ததான் மூணாவது வேல்யூ என்ன வந்திருக்கு? 13 25. ஓகேங்களா? மூணாவது வேல்யூ 13 25. அப்போ 25 × 13, ஐ 3 5, 2 3 6 7, ஓர் 5 5, ஓர் 2 2, 5 2 1, 325. ஓகேங்களா? இப்போது நமக்கு கிடச்சிருக்கிற வேல்யூ பாருங்கள், 455, 845, 325 இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஆனால் ஆப்ஷனில் பாருங்கள், 7 65 25 இந்த மாதிரி சின்ன சின்ன வேல்யூவாக இருக்குது. நம்ம என்ன பண்ணோம்னா இப்போது கிடச்சிருக்கிற வேல்யூவை சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேங்களா? 455 ஈஸ்ட்டு என்ன வேல்யூ? 845 325, 845 ஈஸ்ட்டு 325. இது எல்லாமே லாஸ்ட்டில் 5 வருதுங்களா? அப்போ அஞ்சா வாய்ப்பாடால் வகுப்படும். ஓகேங்களா? 9 5 45, பேலன்ஸ் ஓர் 5 5. திரும்ப பாருங்கள், ஓர் 5 5, பேலன்ஸ் 3 34, 6 5 30. ஓகேங்களா? 6 5 30, பேலன்ஸ் 4, 9 9 9 5 45. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், 6 5 30, பேலன்ஸ் 2, 5 5 25. இப்போ பாருங்கள், இன்னமும் நமக்கு 91, 169, 65 இந்த மாதிரி கிடச்சிருக்கு. 169 பார்த்தாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா 13வது வாய்ப்பாடு, 13 13 169. அப்போ 91 13வது வாய்ப்பாட்டில் வருமானு கேட்டிங்கன்னா வரும். ஓகேங்களா? 13 7 91. ஓகேங்களா? ஏழாவது வாய்ப்பாடுலேயும் 13 7 என்ன வரும்னா 91. 65 வருமானா 5 13 65. ஓகேங்களா? அப்போ எல்லாமே வருது. 13வது வாய்ப்பாடுலேயும் அடிக்கலாம். 7 13 91, 13 13 169, 5 13 65. அப்போ ஆன்சர் என்ன? 7:13:5. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி 7:13:5. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான கணக்கு தான். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 சம பார்த்துட்டோம். நாளைக்கு இதே மாதிரி 5 சம பார்க்கலாம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.